மாடிக்கு போகலானதும் எனக்கு முன்னாடி வந்தாச்சு. ஆ? எனக்கு முன்னாடி மாடிக்கு வந்தாச்சு. ஏண்டா உப்பா, மம்மி என்ன பண்ணுறாங்க? ஆ?
மம்மி சாய்ந்தாடிட்டு இருக்கிறாங்க. சாய்ந்தாரம்மா
மேலே வந்து மோப் முடிச்சு இங்கே வந்து சூச்சு போனீங்கன்னா அடி வாங்குவ. டேய் பாத்தியில்ல?
அதைத்தான் சொன்னேன்.
ஆ?
பார்க்கவே இல்லை.
மேலே வந்து இங்கே கீழெல்லாம் போனது பத்தாது, ஒவ்வொரு செடிக்கும் தண்ணி ஊற்றுனது. ஏண்டா இப்போ இங்கே வந்து சூச்சு போகணும். இதுதான் ஊப்பாவோட ஃபேவரட் பிளேஸ். இங்கே படுத்துட்டு ரோட்டில் அப்படியே வர்றவங்க போகிறவங்களெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார். இங்கே உட்காந்து வேடிக்கை பார்ப்பார். இங்க பாருங்க. டேய், எப்போ பாரு ரொமான்ஸ் மூலியாக தான் தெரியுறது. ஏண்டா மம்மிட்ட பிஸ்கட் வாங்கலையா? பிஸ்கட் இருந்தா பிஸ்கட்னு தெரியுது.
அது ஒன்று மட்டும் ரொம்ப நல்லா தெரியுது.
ஏ பிஸ்கட் இருந்தா இங்கே ஒரு பிஸ்கட்டு,
இரு, எடுத்துட்டு வரேன். நீ
பிஸ்கட் இருந்தா ஓடு ஓடு. மம்மி பாரு வாங்குறாங்க. பிஸ்கட் கொடுக்கதான் ஓடுங்க. எல்லாம் தெரியுது. ஆ? இங்கே பாருங்க பிஸ்கட் எங்கே வச்சுருக்குறோன்னு கரெக்டாக போய் நிற்பார். ம் வாலாட்டம் பாருங்க பிஸ்கட் கிடைக்குதுன்னு. பிஸ்கட் எங்கே ஊப்பா? பிஸ்கட் வேணுமா பையோ? பிஸ்கட் வேணுமா பையோ? இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. மம்மி மிரட்டு மிரட்டி கேட்டாலும் கிடைக்காது.
என்ன அதிகாரம், என்ன அதிகாரம்?
மிரட்டி கேட்குறீங்களா?
எடுக்கிறதுக்குள்ள அவ்வளோ அவசரம்.
அது பிரித்து எடுக்கிறதுக்குள்ள என்ன அவசரம் உங்களுக்கு? ம் ஏய் ஊப்பா, கூப்பிட்டா கூட திரும்ப மாட்டான். உசுறு ஊரு இப்போ அந்த பிஸ்கட்டில் தான் இருக்குது. இன்னும் சோறே போடாத மாதிரி காலையில் எந்திரிச்சு ஆளுக்கு 2 பிஸ்கட்டு. ம் வாலாட்டம் பாரு. டேய் கோணவையா, டேய் கோணவையா, இங்கே பாரு.
இந்தா. துணி இல்லை, அவ்வளோதான். மெல்லாமே கூட முழுங்குறேன்.
அப்படி இப்படியே முழுங்கியாச்சு.
அவசரம்.
டேய் பிஸ்கட் சாப்பிட்டியா? இன்னும் கேட்குறான் பாரு.
முப்பத்தங்கோ உனக்கு எத்தனை நட? அப்புறம் ஒரு மணி நேரம் அங்கே போய் இருந்து.